இந்த கால பள்ளிக்கூட பாடங்களுக்கும் அந்த காலத்து குருகுலத்து பாடங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு நிகழ்ச்சி மூலம் விளக்குறேன். ஒரு நேரத்துல ஒன்றை மட்டுமே சொல்லிக் கொடுக்கும் குரு கிட்ட சீடனுக்கு கோபம் வந்துச்சு. நேரம் வீணா போறதா அவன் நினைச்சான். தான் நினைச்சத குரு கிட்டையும் சொன்னான். குரு அவனுக்கு உண்மைய புரிய வைக்க ஒன்னு செஞ்சாரு. சீடனை கூப்பிட்டு அங்க இருந்த கோழி கூண்டுல உள்ள அத்தனை கோழிகளையும் திறந்து விட சொன்னாரு. சீடன் திறந்து விட்டான். உள்ளிருந்து வெளியே வந்த 10 கோழிகளும் 10 திசையில ஓடுச்சு. குரு சீடன்கிட்ட அந்த 10 கோழிகளையும் பிடிக்கச் சொன்னாரு. கோழிகளை துரத்தி துரத்தி களைச்சு போயிட்டான் சீடன். இப்போ கழுத்துல சிகப்பு கயிறு கட்டியிருந்த கோழிய மட்டும் பிடிக்கச் சொன்னாரு குரு. சீடன் அந்த கோழிய மட்டும் குறி வச்சு துரத்துனா சில நிமிடங்கள்லயே பிடிச்சிட்டான். குரு அவனை பார்த்து, ஒரே நேரத்தில் ஒன்றை மட்டும் பின்பற்று, பலவற்றையும் பின்பற்றினால் எல்லாவற்றையும் இழந்து நிற்பாய். அதாவது ஒரே நேரத்தில் ஒன்றை மட்டும் கற்றுக்கொள்வது சிறந்ததாக இருக்கும்னு சொன்னாரு. இப்போ நம் காலத்து பள்ளிக்கு வருவோம். கேஜி பிள்ளைங்கள பாருங்க, சுமக்க முடியாம புத்தகப்பைய சுமந்துகிட்டு போறாங்க. இத்தனை பாடங்களும் படிக்கணுமா? அப்படியே படிச்சாலும் அவங்க பிஞ்சு உள்ளத்துல அதெல்லாம் பதியுமா? என் பிள்ளை 10 ரைம் சொல்வான்னு பெருமையா சொல்றோம். அந்த 10ல ஒரு பாட்டுக்கு அவனுக்கு அர்த்தம் தெரியுமா? அர்த்தம் தெரியாம படிச்சு என்ன பிரயோஜனம்? நம்ம பிள்ளைங்க எத்தனை புத்தகங்கள் வாசிக்கிறாங்க, எத்தனை பாடங்கள் படிக்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்ல. படிக்கிறத புரிஞ்சு தெளிஞ்சு படிக்கிறாங்களா? புரியாம மனப்பாடம் பண்ணி என்ன பிரயோஜனம்? மனசுக்குள்ள உள்வாங்கி படிக்கணும். புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான். விவேகி நல்ல ஆலோசனைகளை அடைந்து நீதிமொழியையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியங்களையும் அவர்கள் உரைத்த புதை பொருட்களையும் அறிந்து கொள்வான்.